மத்தியிலே எடுத்துரைத்து நம்ம கழகத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டும். கட்டணைப்போடு அனை
புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கடந்த நான்கு நான்கரை ஆண்டு நீர் மேலாண்மை புரட்சி, குடிமராமத்து திட்டம், காவேரி குண்டாறு உள்ளிட்ட நதிநீர்
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த அந்த அற்புத தலைவர்.
வந்து எல்லோராலும் பாராட்டப்பட்ட சமூக நீதி காவலர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் அவர்களால் பதினாறு திமுக ஆட்சி நடத்தி வருகின்றன. கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று மணி மின் திட்டம் உயர்வு, மூன்று தலைவராக மாண்புமிகு புரட்சித் தலைவர் ஐயா.
அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். உங்களுடைய பொன்னான நேரத்தில் உங்களுடைய பொன்னான
சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது அன்பு சகோதரர்.
போட்டால் யார் செயல்படுத்துவது? அதற்கு தம்பிமார்கள் வேண்டாமா? அண்ணா அவர்களே தம்பிமார்கள் தானே அழைத்தார்கள். அந்த தம்பிமார்களை நீங்கள் அழைத்து வர வேண்டும். இளைஞர் பட்டாளத்தை அழைத்து வர வேண்டும். இளைஞர்களை ஈடுபடுத்த வேண்டும். அதைத்தான் நம்முடைய பொதுச் செயலாளர் நேற்றைய தினம் வலியுறுத்தி இருக்கிறார். மூத்தவர்கள் அவர்களை அரவணைத்து சென்று கழகத்திலே இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்து அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும். அலங்காநல்லூர் ஒன்றியத்திலே அதை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இப்போது பெரிய கருப்புள்ளியாக ஜனநாயகத்தை வேரோடு அறுக்கிற ஒரு அறிவிப்பாகத்தான் இந்த உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் என்கிற அறிவிப்பை நாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஜனநாயகம் தலை தோங்க வேண்டும் என்று சொன்னால் இன்றிலிருந்து நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். கடுமையாக நீங்கள் உழையுங்கள். நிச்சயமாக உறுதியாக நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அன்னை தமிழக மக்கள் சென்ட் சார்ல்ஸ் கோட்டையிலே தேசிய கொடி ஏற்றுகிற அந்த நாள் வெகு தொலைவிலே இல்லை. கண்துறந்தாலே கடமையாற்றுங்கள். உங்களுக்கு உறுதுணையாக ஒன்றிய கழகம், பேரூர் கழகம், மாவட்ட கழகம், மாநில கழகம், இங்கே இருக்கக்கூடிய தலைமை கழகத்துடைய பொறுப்பாளர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிச்சயமாக.
உங்களுக்கு துணையாக, உங்களுக்கு அனைத்து வகையிலும் உங்களை பாதுகாப்பு அரணாக நாங்கள் நின்று இந்த கழகப்பணியை ஆற்றுவோம். அருமை சகோதரர் மாணிக்கம் அமைச்சர் சொன்னார், தம்பி உதயகுமார், நான் வருகிற போது எப்போதுமே நான் அங்கே ஒரு மலையை பார்த்து விட்டு வருவேன். இப்போது கடந்த ஒரு மாதமாக பார்க்கிறேன், அந்த மலையை காணோம். யார் விழுங்கினார்கள் என்று தெரியும். யார் விழுங்கியிருப்பார்கள்? அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். அது கூட அங்கே சொன்னார். அவர் சொல்ல வேண்டியதை நான் சொல்றேன். வடிவேலு ஒரு படத்துல சொல்றார், வந்து இந்த கூட்டிட்டு போய் போலீஸ்காரன் கூட்டிட்டு போய் என்னடா கம்ப்ளைண்ட் கேட்பான். ஐயா இந்த கொடுமை நடந்துச்சியா, இங்க இருந்த கிணத்தை காணோம்யா, கிணத்தை காணோம்னு சொல்றான். அதுவே இப்ப ஐயா சோழர் தொகுதியில் அலங்காநல்லூர்ல நத்தத்திலிருந்து அலங்காநல்லூர் வரையில ஒரு மலை, நான் சின்ன வயசுல டவுசர் போட்ட காலத்திலிருந்து பார்த்துட்டு வந்த மலையை காணோமையா, மலையை காணோமையா. ஏய், அப்படிலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, உண்மைதாயா மலையவே காணோம். மழையை காணோம்னா என்ன அர்த்தம்? மழை பெய்யலன்னு சொல்றியா? மாணிக்கம் என்ற நம்ம அமைச்சர் துணை பொதுச்செயலாளர் கேட்டார், என்ன மாணிக்கம் உங்க இதுல மழையை காணோம்? அவர் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னே அப்படின்னு சொன்னார். ஆகவே ஆளுநர் கட்சி இன்றைக்கு அவர்கள் மக்கள் சேவையிலே கவனம் செலுத்துவதில்லை. மக்களுக்கு மக்கள் தொண்டர் மகேசன் தொண்டர் என்று அன்றாட பணியிலே உழைப்பதில்லை. அவர்களுக்கு கலெக்ஷன், கமிஷன், கலெக்ஷன். ஆகவேதான் உங்களை மீட்டெடுப்பதற்காக, அந்த கொடியவர்களிடமிருந்து கொள்ளைக்காரர்களிடமிருந்து மீட்டெடுப்பதற்காக இந்த தொகுதியை மீட்டெடுத்து புரட்சி தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு முதல் வெற்றி நம்முடைய சோழவந்தான் என்கிற அந்த அடிப்படையில் எப்படி மேலூர் தொகுதி முதல் வெற்றியாக பெரிய குழான் அவர்களும் தமிழரசன் அவர்களும் முதல் வெற்றியை அறிவித்தார்களோ, அம்மா அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு, அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு முதல் வெற்றி இந்த சோழவந்தான், முதல் ஒன்றியம் நம்ம அலங்காநல்லூர் பாலமேடு நம்முடைய அலங்காநல்லூர் பேரூராட்சி என்பதை இந்த இடத்திலே சொல்லி அதற்காக நாம் அனைவரும் பாராட்ட வேண்டும் என்று கேட்டு, உழைக்க வேண்டும் என்று கேட்டு, நம்முடைய அருமை அண்ணன் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நம்முடைய கொடுத்த
Audio Jungle. Audio Jungle.